தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் வழக்கறிஞருமான ரவி அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்போ பரபரப்பான இந்த தேர்தல் இன்னும் அறிவிக்கலை, இருந்தாலும் இப்போ அந்த கூட்டணி அதெல்லாம் வந்து பரபரப்பாக தமிழகத்தில் போய் கொண்டு இருக்கிறது. இன்னும் ச கூட்டணி வந்து சரியான முறையில் முடிவாகவில்லை. இந்த காலதாமதம் ஏன் நினைக்கிறீங்க?
ஏன்னா யாருமே இன்னைக்கு அரசியலில் கொள்கை ரீதியான ஒரு முடிவெடுக்கக்கூடிய சூழலில் யாருமே இல்லை. எல்லாம் ஒரு வியாபார களமாக உருவாக்கப்பட்டது. ஆம் ஆத்மி கட்சி உருவானதே காங்கிரஸை எதிர்த்து தான். லோக் ஆயுக்தா லோக்பால் கொண்டு வரலை என்பதற்காக அண்ணா ஹசாரே பெயரை கொண்டு ஒரு போராட்டங்களை நடத்தி பிஜேபிக்கு ஆதரவாக அன்று செயல்பட்டு ஆம் ஆத்மி உருவாச்சு. ஆனால் இன்னைக்கு யாரோட கூட்டணி சேர்றாங்க? காங்கிரஸோட கூட்டணி. சரி, இப்படி தான் கூட்டணிகள் இவங்க வந்து காலத்துக்கேற்ப சூழலுக்கேற்ப கொள்கைகள் இல்லாமல் மக்களுக்கான கொள்கைகள்லாம் கிடையாது. நாங்கள் கூட்டணி சேரணும், நாங்கள் ஜெயிக்கணும், அதிகாரத்தை பெறணும். அந்த அதிகாரத்தை பெற்ற பிறகு நீங்கள் என்ன செய்வீங்கன்னா ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தான் நீங்கள் தமிழகத்துலேயும் பார்த்தோம்னா தமிழ்நாட்டிலையும் இரண்டு பிரதான கட்சிகளாக இருக்கிறது, ஆளுங்கட்சி எதிர்கட்சி, அதாவது திமுக அதிமுக. இந்த திமுகவோட கூட்டணியா அதிமுகவோட கூட்டணியா, இதில் காங்கிரஸோட யார், பிஜேபியோட யார், இப்படி ஒரு சூழலை உருவாக்கிட்டு இருக்கு. இதை வெளிப்படையாகவே நம்ம அம்மையார் தேமுதிமுகவுடைய இன்றைய தலைவரும் பொதுச் செயலாளரும் சொல்லிக்கலாம், பிரேமலதா அம்மையார் வெளிப்படையாக சொன்னாங்க, நாங்கள் யாரோட வேணாலும் கூட்டணி தயார், யார் எங்களுக்கு அதிக சீட்டு கொடுக்குறாங்களோ என்று. அதிக சீட்டு கொடுக்கிறார்களா இல்லை அது அதிக காந்தி தாத்தாவை கொடுக்கிறார்களா தெரியவில்லை. அது அதற்கேற்ப அவர்கள் கூட்டணியை முடிவு செய்யும் நிலையில் இருக்காங்க. பாமக யாரோட போகும் தெரியல. ஒரு ஜாதிய கட்சி இன்றைக்கு யாருடன் கூட்டணி என்று முடிவெடுக்காமல் எங்கே உண்மை, எங்கே அதிக சீட்டுக்கள், எங்கே அதிக அவர்களுக்கு லாபம் கிடைக்கும் என்ற ஒரு நோக்கத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி தான் நடந்து கொண்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நம்ம திருமாவளவன் அவர்கள் எல்லாம் பார்கெயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, எத்தனை சீட்டு கொடுக்க போகிறீங்க என்ன ஏதுன்னுட்டு. ஸோ ஒவ்வொரு கட்சியும் தனக்கு தான், ஆனால் கட்சியை எதுக்கு பதிவு பண்ணாங்கன்னே அந்த நோக்கமே இல்லை அவங்கக்கிட்ட. என்ன அந்த எதற்காக நம்ம பதிவு பண்ணுறோம், என்ன கொள்கைகளுக்காக நம்ம பதிவு பண்ணியிருக்கோம், அந்த கொள்கைகளுக்காக நம்ம என்ன செய்யணும், யாருடன் அந்த கொள்கைகள் ஒத்து வராங்களோ அவங்களோட தான் கூட்டணி வைத்துக் கொள்ளலாமே ஒழிய, இல்லை என்றால் கூட்டணி வைத்து வேண்டியது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக செயல்பட வேண்டியது. அப்போ இப்போ சட்டமன்றத்துலேயும் சரி பாராளுமன்றத்துலேயும் சரி கூட்டணியில் இருப்பாங்க, ஆனால் எதிர்கட்சி மாதிரி அங்கே போய் குரல் கொடுப்பாங்களாம். எப்படி நடக்கும் இதெல்லாம், எப்படி சாத்தியப்படும்? இப்படி எந்த விதமான மக்களை ஏமாற்றும் விதமாக இந்த கூட்டணிகள் உருவாகி கொண்டிருக்கின்றன. தேர்தல் ஆணையம் அது ஒரு நேர்மையான ஒரு தேர்தல் ஆணையம், வெளிப்படையான ஒரு தேர்தல் ஆணையமாக செயல்படுமே ஆனால் இதையெல்லாம் சரி செய்யலாம். ஏனால் அவர்களுக்கு முழு அதிகாரம் அரசியல் சாசனத்தை கொடுக்கப்பட்டிருக்கு, ஆனால் செய்வதில்லை. இப்படியான ஒரு கேவலமான நிலையை நாட்டுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். மக்கள் உணர வேண்டும். மக்கள் உணர்ந்து சிந்தித்து யார் எதற்காக வருகிறார்கள். இந்த பா பாராளுமன்ற தேர்தலில் எனக்கு நம்ம நான் இப்போ சென்ற பாராளுமன்ற தொகுதியில் ஆர்கே வட சென்னையில் போட்டிட்டேன். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆற்காடு வீராசாமியுடைய மகன் கலாநிதி வீராசாமி தான் போட்டியிட்டார். மிகவும் பிரம்மாண்டமான வாக்குகள். இது வரைக்கும் என்ன செய்திருக்கிறார்? அவருடைய மருத்துவமனைக்கு சொத்தை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் ஒழிய அவர் எது மக்களுக்கான பணியை என்ன செய்திருக்கிறார் என்ற ஒன்றுமே செய்யலை. இதுதான் உண்மை. இதை தான் புரிந்து கொள்ள வேண்டும். சமீபத்தில் நம்ம நண்பர் ஒருத்தர் வைகை ராஜன்னு சொல்லிட்டு மதுரையில் அந்த வைகையினுடைய நதிக்கரையெல்லாம் சுத்தம் பண்ணுறதுல அவருடைய பிரதானமான செயல்பாடாக இருக்குது. அங்கே நம்ம சு வெங்கடேசன், இன்னைக்கு பிரபலமான சு வெங்கடேசன் கம்யூனிஸ்ட் சார்ந்தவர், அவரை பற்றியும் கருத்துக்களை சொல்லியிருந்தார். அவர் தேர்தல் பிரச்சாரமாக அந்த ஸ்மார்ட் சிட்டி அதை எதிர்த்து களம் காணுவேன் என்று சொன்னார். ஏன்னா ஸ்மார்ட் சிட்டின்ற பேரில் அந்த க வைகை நதியினுடைய கரையெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்காங்க, அதையெல்லாம் எதிர்த்து குரல் கொடுப்பேன்னு சொன்னாராம். ஆனால் இன்றைய வரைக்கும் அவர் ஐந்தாண்டு காலம் முடிந்து விட்டது, இப்போ முடிய போகிறது. இது வரைக்கும் எதையுமே செய்யலை. அந்த வைகை அமைப்பு பாதுகாப்புக்கு அது உண்டான பணிகளை செய்வேன்னு சொன்னாராம். ஆனால் அதுவும் செய்யலை. ஸோ இப்படி தான் நம்ம எம்பிக்கள்லாம் பணி செய்துக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, இப்போ கம்யூனிஸ்ட் வந்து இப்போ இந்த பொதுமக்கள் பிரச்சனைக்கு போராடுற அவர்களே இப்பொழுது வந்து இந்த பணத்திற்கும் பதவிக்குமாக மாறிவிட்டார்களே.
சென்ற தேர்தலில் உங்களுக்கே தெரியும், பதினைந்து கோடி ரூபாய் வெளிப்படையாக மா பணம் மாறியது, கை மாறியது. அப்போது மக்களுக்கான கம்யூனிஸ்ட் கட்சிகள் பணக்காரர்களுக்கான கட்சிகளாகத்தான் மாறி வந்து கொண்டிருக்கிறது. முதலாளிகளுக்கான கட்சிகளாக மாறிவிட்டது. வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம்தான். கம்யூனிஸ்ட் தன்னுடைய கம்யூனிஸ்ட் தன்னத்தையே இழந்து விட்டது தான் சொல்றாங்க. இதெல்லாம் வருந்தக்கூடிய விஷயம். இதை மக்கள் உணர வேண்டும். மக்கள் உணர்ந்து புதிய அத்தியாயத்தை தொடங்க வேண்டும். இந்தியாவில் புதிய அமைப்புகளை, புதிய கட்சிகளை வரவேற்க வேண்டும். அப்படி செய்யும் போது தான் நிச்சயம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஏற்கனவே இருக்கிறவர்களையே மீண்டும் மீண்டும் என்று விளம்பரத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுத்தார்களே என்றால் அவர்களுக்கான எந்த பணியும் நடக்கப் போவதில்லை, நடக்கவும் நடக்காது. இதுதான் உண்மை.
இல்லை, இப்போ உங்களை போன்ற ஒரு அமைப்புகள்லாம் தனித்தனியாக நீங்கள் வந்து போராடி இந்த தேர்தலெல்லாம் நிற்கிறீங்க. நீங்கள் எல்லாரும் அனைவரையும் ஒன்றிணைத்து அப்படின்னா சில வாக்குகள் பெற்று நம்ம அவங்களுக்கு நம்மளோட வலிமையை காட்டலாமே.
முயற்சிகள் முயற்சிகள் செய்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் காலத்தின் கட்டாயம். இன்றைக்கி சூழலை நம்ம பார்த்தோம்னா எல்லாருமே தலைவர், எல்லாருமே முதலமைச்சர் ஆகணுன்ற ஒரு போக்கை பார்க்குறேன். எல்லா அமைப்புகளோடையும் பழகும்போது, பேசும்போது, கேட்கும்போது நான் ஒரு தலைவனாக இருக்க வேண்டும், நான் ஒரு முதலமைச்சராக வேண்டும், நான் ஒரு அமைச்சராக வேண்டும். அதுக்கு தான் இப்போ உன்ன உண்மையிலேயே சொல்ல போனாக்கா எங்களுடைய திட்டங்கள் பிரகாரம் நாங்கள் ஒருவேளை இறையருளால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னாக்கா நிச்சயம் அந்த சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அமைச்சர் பதவியில் உள்ள ஃப்ரூட்ஸை எல்லாம் எடுத்துருவோம். கண்டிப்பாக அதுக்கு உண்டான சட்டங்களை தான் வழிவகுத்து செய்திருவோம். அதனால எங்களெல்லாம் ஆட்சிக்கு வர விட மாட்டாங்க. ஏன்னா எந்த கட்சியும் தனக்கு பின்னாடி ஐந்தாண்டுகளுக்கு அப்புறம் இன்னொரு இன்னொரு மறுபடியும் தேர்தல் எதற்கு தேர்தலை சந்திக்கிறதே தவறு. அப்படியே பத்தாண்டு காலம் தான் என்னோட திட்டங்களை பகிர்ந்துக்க முடியும்னாக்கா அமெரிக்கா போன்று ரெண்டு முறை போதுமே, மூன்றாவது முறையும் ரெண்டு முறை நீ வந்து நீ செய்யாத ஆட்கள் உன்னுடைய கொள்கையை மக்களுக்கும் மூன்றாவது முறையும் நீ வந்து என்ன செய்ய போற? சத்தியமாக செய்ய மாட்ட. இதுதான் நடக்கிறது. அவர்கள் கூட்டங்களை வள வளர்த்து கொள்ளலாம், அந்த அந்த முதலாளியை முதலாளிகளை பெருக்கெடுத்து செய்யலாம். ஆனால் மக்களுக்கான பணிகளை செய்யவே மாட்டார்கள், செய்ய முடியாது இவர்களால்.
மொத்தத்தில் இந்த தேர்தல் வந்து பணத்திற்காக தான் கூட்டணி அமைக்கிறார்கள்னு சொல்ல வரீங்க.
அதான் உண்மை, அதான் வெட்ட வெளிச்சமான உண்மை. மக்களுக்கும் புரியுது. ஆனால் மக்கள் என்ன நினைக்குதுன்னா, எவன் இப்போ இவனை புது ஆள் வந்தால் மட்டும் என்ன பண்ண போகிறான்? ஸோ இப்படி ஒரு புறையோடி போயிருக்கிறாங்க. நல்லவர்கள் நல்லவர்களையும் நல்லவர்களையும் பார்ப்பது அரிது என்கின்ற ஒரு சூழலை உருவாக்கி விட்டது. அதனால் இவங்களுக்கு யாரை நம்புறதுன்னு தெரியாத ஒரு அத்தியாயத்தில் இருக்காங்க. சும்மா மேடை பேச்சாளர்களை மேடையை பிடிச்சி மைக்கை பிடிச்சி வாழ் வாழ்னு கத்திட்டு போவாங்க. ஆனால் என்ன செய்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் அவர்களுடைய பேச்சுக்கு உந்துதலாகி அடி அடிமைப்படக்கூடிய நிலைகள் சிலர் பேசாமல் செய்யக்கூடியவர்கள் நிறைய உண்டு நாட்டில். அவர்களெல்லாம் அடையாளம் காண வேண்டியது இந்த மக்களுடைய பொறுப்பு. ஏன்னா அவர்கள் வாழ்வாதாரம், அவங்க பிள்ளைகள் வாழ்வாதாரம் என்பதை மனதில் கொண்டு தேர்தல்களை சந்தித்தார்களே ஆனால் நிச்சயம் ஒரு விடிவெள்ளியாக வரும். இந்திய நாடு உலகத்திலேயே மிகப்பெரும் நாடு. அதை தக்க வைக்கக்கூடிய சூழல், அரசியல் சூழல் இன்று இல்லை. அது சுதந்திரத்திற்கு பிற்பாடு வந்த காலகட்டங்களில் அழிந்து போகிறது. இன்றைக்கு பிஜேபி ஆட்சி செய்து கொண்டிருந்தாலும் அது காங்கிரசுடைய கொள்கைகளையே செய்து கொண்டிருக்கிறதே ஒழிய தனக்கான ஒரு கொள்கையும் ஒரு செயல்பாடுகளும் இதுவரை நீங்கள் காணவே முடியாது, இல்லவே இல்லை.
இப்போ தமிழகம் தேர்தலில் இந்த முறை எத்தனை அணிகளை, இப்போ மும்முனை போட்டி, இருமுனை போட்டி தான் அதிகமாக இருந்தது. இந்த முறை இப்படி பல அணிகள், எத்தனை அணிகள் உருவாகும்? இதனால வந்து இந்த ஓட்டுகள் வந்து பிரிகிறதுன்னு யாருக்கு வந்து சாதகமாக இருக்கும்?
ஓட்டுகள் பிரிகிறது என்பது நம்ம அது வந்து அது நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்துருக்கோம் மக்களுக்கு. அவங்க விருப்பப்படி அவங்க யார் அடிப்படையில் என்ன அடிப்படையில் எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் அவர்களுக்கான சுதந்திரம் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த சுதந்திரத்தை சரியாக உபயோகப்படுத்த வேண்டும் என்று தான் நம்முடைய நோக்கம். தேசிய மக்கள் சக்தியினுடைய கொள்கையும் அதுதான். அறிவார்ந்த அரசியலை நோக்கி பயணிக்கணும். சட்டமன்றத்தில் என்ன வேலை, இந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு என்ன வேலை, என்ன செய்வாங்க அங்கே போனால், பாராளுமன்றத்தை உறுப்பினர்கள் என்ன செய்வாங்க? இப்போ பாராளுமன்றத்தை இப்போ ஒரு வாட்டி நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா மறுபடியும் அங்கே என்ன நடக்குதுன்னாச்சும் இந்த மக்களுக்கு தெரியுதா? இல்லை இந்த மக்களுடைய பிரதிநிதின்னு சொல்கிறோம், ஆனால் இந்த மக்களுடைய குரலாக தான் அங்கே ஒலிக்கிறாங்களா? இல்லவே இல்லை. அவங்க விருப்பத்துக்கு ஏற்ப அவங்க கட்சியில் ஒரு தலைமை என்ன சொல்லுதோ அதுக்கு ஏற்ப அவங்க இஷ்டம் போல் நடந்துக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் ஒரு ஜனநாயக முறைப்படி கிடையாது. இதெல்லாம் சரி செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. இதை உணர வேண்டும் மக்கள்.
இறுதியாக பெட்டிக்கான தேர்தல் இருக்கிறது,
தேர்தல்களாக தான் இருக்கிறது. இது பெட்டிகளுக்கான தேர்தல்னா பெரும் பெரும் பணக்காரர்களுக்கு பெரும் முதலாளிகள் பின்னாடி இருந்து ஆட்டி வைக்கக்கூடிய சூ சூழல் இருக்குது. இப்போ கூட இப்போ எங்கள் கட்சி இருக்குனாக்கா ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் பின்னாடி இருந்து யாரோ எங்களுக்கு பண உதவி பண்ணாங்கன்னா, இல்லை இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்லிக்கலாம், அங்கே எஸ்ஆர்எம் அவர் எதற்காக கட்சி வச்சிருக்கார்? அவருடைய பணத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக தான். அதே மாதிரி ஏசி சண்முகம் தேர்தல் போன வேலூர் தேர்தலில் நானே தகராறு செய்தேன், நீ உன்னோட கட்சியில் இல்லாமல் அதிமுக நிற்கிற உடனே பழைய காலத்து எந்த எம்ஜிஆர் காலத்து ஐடி கார்டை கொண்டு வந்து காட்டுறாங்க, நான் எம்ஜிஆர் காலத்து உறுப்பினர் இன்னும் நான் அப்படின்ட்டு. கலெக்டர் எடுத்து கேட்குறாரு என்ன பண்ணணும்னு. நீ உயிர் இப்போ நீ தான் அங்கே அதிகாரி, நீங்கள் என்னென்ன முடிவு எடுங்க, ஆனால் நாளைக்கு நான் நீதிமன்றம் செல்லும்போது அது பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்குன்னு மனதில் வைத்துக்கொண்டு பதில் சொல்லுங்கன்னு சொல்லி விட்டுட்டேன். அந்த மாதிரி ஏமாற்று வித்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த கட்சியில் யார் இருக்கான்னு அவங்களுக்கே தெரியாது. இப்போ கூட ஏசி சண்முகம் சொல்லிக்கிட்டு இருக்கார், பிஜேபியில் தாமரை சின்ன கொடுத்தாங்க நிப்பேன்னுட்டு. அப்போ உங்கள் கட்சி என்னாச்சு? எதுக்கு உங்கள் கட்சியை பதிவு பண்ண? காரணம், உங்ககிட்ட அவ்வளோ க கோடிக்கணக்கான ரூபாய்கள் அந்த கல்லூரிகளை வைத்து பிள்ளைகளை படிப்புன்ற ஒரு வியாபாரத்தை பண்ணி அதில் சம்பாதித்து வைத்து கொண்டிருக்கீங்க. அந்த பணத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு தான் நீங்கள் அரசியலை வச்சுருக்கீங்களே ஒழிய மக்களுக்கான அர பணி செய்யணுன்ற அரசியலே உங்ககிட்ட இல்லை. இதுதான் உண்மையான நிலைமை. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நன்றி.
நன்றி.